அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வறுத்து அரைச்ச இறால் சம்பல் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு மூணையும் வந்து வறுத்து மிக்சியில் போட்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சுக்கிட்டு சட்டி சூடானோடனே ஒரு ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வந்து வறுத்து மிக்சியில் போட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வந்து அடுப்பில் சட்டியை வச்சுக்கிட்டு சட்டி சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கலாம். இதோட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இதோட ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்கி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் தக்காளி வெங்காயம் வேகிற வரையும் வச்சுக்கலாம். நல்லா வந்து வெந்துருச்சு. இதோட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கிட்டு இதோட வந்து ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டு இதோட வந்து கிண்டிக்கிட்டு இதோட நம்ம வச்சுருக்க இறாவையும் போட்டு இறாலையும் போட்டு இதோட கொஞ்சம் வந்து புதினா மல்லி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டி மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இறால் வந்து தண்ணி விடும், தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மூடியை போட்டு அப்படியே சிம் தீயிலே வச்சு வேக வச்சா கொஞ்சம் நேரம் வந்து வெந்துடும். இஞ்சி பூண்டு பே இதுலேயே வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இதோடு வந்து நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுருக்க மிளகு, சீரகம், சோம்பு மூணையும் வந்து கொட்டி நல்லா சுருள சுருள கிண்டி மறுபடியும் சிம் தீயிலே போட்டு வச்சிடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான இறால் சம்பல் வந்து ரெடி. நீங்கள் வந்து ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.